புனித சூசையப்பருக்கு நவநாள் ஜெபம். மகா பாக்கியம் பெற்ற புனித சூசையப்பரே, எங்களுடைய துன்ப வேளையில் உமது பரிசுத்த பத்தினியின் உதவியை இரந்து மன்றாடின பின்பு உமது பாதுகாவலையும் நம்பிக்கையோடு தேடி வருகிறோம். தேவ தாயாரான ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்ட கன்னிமரியாளிடத்தில் உமக்குள்ள சிநேகத்தின் பேராலும் திவ்ய குழந்தை இயேசுநாதருக்கு நீர் காண்பித்த தந்தையின் அன்பை குறித்தும் உம்மிடத்தில் நாங்கள் கேட்கும் மன்றாட்டு ஏதென்றால், இயேசு கிறிஸ்துநாதர் தமது விலைமதியா இரத்தத்தால் சம்பாதித்த சுதந்திரத்தை தேவரீர் கிருபையாய் பார்க்கவும் எங்கள் இக்கட்டிலே உமது பலமுள்ள ஒத்தாசையாய் துணையாயிருக்கவும் மன்றாடுகிறோம். ஓ திவ்ய குடும்பத்தை உத்தம ஞானத்தோடு நடத்தி வந்த கைத்தாதையே, இயேசு கிறிஸ்துநாதர் தம்முடையவர்களாக தெரிந்து கொண்ட ஜனங்களை பாரும். ஓ மிகவும் அன்பு நிறைந்த எங்கள் தகப்பனே, நாங்கள் எவ்வித தப்பிதத்திலும் கேட்டிலும் விழாதபடி எங்களை பாதுகாத்தருளும். ஓ எங்களை பாதுகாத்தருளும்படி மேலான வல்லமையுள்ளவரே, நரக சத்துருக்களோடு நாங்கள் செய்யும் யுத்தத்திலே நீர் மோட்ச சிம்மாசனத்திலிருந்து கிருபையாய் எங்களை பார்த்து துணையாய் வருவீராக. திவ்ய பாலகன் முன்னால் சாவின் ஆபத்துக்கு தப்பித்து கொள்ளும்படி தேவரீர் எவ்விதம் ஏதுவாயிருந்தீரோ அவ்விதமே சர்வேசுடைய திருச்சபையும் பிசாசின் வலையிலும் எவ்வித ஆபத்திலும் இருந்து பாதுகாத்தருளும். உமது பாதுகாவல் இடைவிடாமல் என்றும் இருக்க கடவது. உமது புண்ணிய மாதிரிகையாலும் உம்முடைய உதவியின் துணையாலும் நாங்கள் எல்லோரும் பரிசுத்தமாய் ஜீவித்து பக்தியாய் மரித்து பரகதியின் முடிவில்லா பாக்கியம் பெற்று வாழும்படி கிருபை செய்ய உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். புனித சூசையப்பருக்கு தோத்திர பாடல். சௌக்கியனாய் ஜீவிக்கவும் கடைசியாய் ஜீவிய காலத்தில் பாக்கியமான மரணத்தை அடைய விரும்புகிறவன் எவனோ அவனே அச்சிஷ்ட சூசையப்பரின் உதவியை கேட்க கடவான். சௌக்கியனாய் ஜீவிக்கவும் கடைசியாய் ஜீவிய காலத்தில் பாக்கியமான மரணத்தை அடைய விரும்புகிறவன் எவனோ அவனே அச்சிஷ்ட சூசையப்பரின் உதவியை கேட்க கடவான்.
இவர் தயாள திருக்கன்னியின் மாசற்ற பத்தாவும் இயேசுவின் பிதாவாக எண்ணப்பட்டவரும் நீதிமானும் பரிசுத்தவரும் பிரமாணிக்கவரும் ஆகையால் தாம் மன்றாடி கேட்கிறதையெல்லாம் பெற்றருளுகிறார். சௌக்கியனாய் ஜீவிக்கவும் கடைசியாய் ஜீவிய காலத்தில் பாக்கியமான மரணத்தை அடைய விரும்புகிறவன் எவனோ அவனே அச்சிஷ்ட சூசையப்பரின் உதவியை கேட்க கடவான். காய்ந்த புல்லின் மேல் வளர்த்தப்பட்ட பாலனை ஆராதித்தவரும் பின்னும் பரதேசத்தில் அத்திருபாலனை தேற்றியவரும் பின்பு காணாமல் போன அவரை துயரத்துடன் கண்டவரும் இவரே. சௌக்கியனாய் ஜீவிக்கவும் கடைசியாய் ஜீவிய காலத்தில் பாக்கியமான மரணத்தை அடைய விரும்புகிறவன் எவனோ அவனே அச்சிஷ்ட சூசையப்பரின் உதவியை கேட்க கடவான். உலகத்தை சிருஷ்டித்த பரமகர்த்தர் உம்முடைய கைத்தொழிலால் அமுது செய்து கொண்டார். பரமபிதாவினுடைய சுதன் இவருக்கு கீழ்ப்படிந்து ஏவல் செய்தார். சௌக்கியனாய் ஜீவிக்கவும் கடைசியாய் ஜீவிய காலத்தில் பாக்கியமான மரணத்தை அடைய விரும்புகிறவன் எவனோ அவனே அச்சிஷ்ட சூசையப்பரின் உதவியை கேட்க கடவான். ஈசநாதரும் தேவமாதாவும் தமக்கு மரண வேளையில் உதவியாய் நின்றதைக் கண்டு அவர்கள் திருக்கரங்களில் அகமகிழ்ச்சியுடன் இன்பமான நித்திரை கொண்டாற்போல் மரணித்தார். சௌக்கியனாய் ஜீவிக்கவும் கடைசியாய் ஜீவிய காலத்தில் பாக்கியமான மரணத்தை அடைய விரும்புகிறவன் எவனோ அவனே அச்சிஷ்ட சூசையப்பரின் உதவியை கேட்க கடவான். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். சௌக்கியனாய் ஜீவிக்கவும் கடைசியாய் ஜீவிய காலத்தில் பாக்கியமான மரணத்தை அடைய விரும்புகிறவன் எவனோ அவனே அச்சிஷ்ட சூசையப்பரின் உதவியை கேட்க கடவான்.
இதோ கர்த்தர் தமது குடும்பத்தின் பேரில் ஏற்படுத்தின பிரமாணிக்கமுள்ள விமரிசையுள்ள பணிவிடைக்காரர். நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் வாக்குத்தத்தங்களுக்கு பாத்திரவான்களாகத்தக்கதாக புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி தயவாயிரும், சுவாமி தயவாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி இரட்சியும் சுவாமி. பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி இரட்சியும் சுவாமி. பரிசுத்த தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி இரட்சியும் சுவாமி. அச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாவீது ராஜாவின் கீர்த்தி பெற்ற புத்திரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களின் மகிமையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ தாயாரின் பர்த்தாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிமரியின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவகுமாரனை வளர்த்த தகப்பனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துநாதரை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம நீதிமானான அச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம விரத்தரான அச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம விவேகமுடைத்தான அச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம தைரியசாலியான அச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதல் உள்ளவரான அச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமுசார வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பங்களுக்கு ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்க செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரிசுத்த திருச்சபையின் பரிபாலனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறிப்பிறவியாகிய இயேசுவே, இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறிப்பிறவியாகிய இயேசுவே, இயேசுவே, எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறிப்பிறவியாகிய இயேசுவே, இயேசுவே, எங்களை தயவு ரட்சியும் சுவாமி. கர்த்தர் அவரை தமது வீட்டின் எஜமானாக ஏற்படுத்தினார். அவருடைய உடைமைகளை எல்லாம் நடவிக்கவும் ஏற்படுத்தினார். ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, உம்முடைய மகா அச்சிஷ்ட திருமாதாவின் பரிசுத்த பத்தாவாக முத்தனான சூசையப்பரை மனோவாக்கு கெட்டாத பராமரிக்கையால் தெரிந்து கொள்ள திருவுளமானீரே. பூலோகத்தில் அடியவர்களை ஆதரிக்கிறவர் என்று எங்களால் வணங்கப்படுகிற அவர் பரலோகத்தில் எங்களுக்காக மனு பேசுகிறவராய் இருக்கும்படிக்கு நாங்கள் பாத்திரவான்களாகத்தக்கதாக தேவரீர் அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறோம். பிதாவோடும் பரிசுத்த ஆவியோடும் சதா காலமும் ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுகிறவருமாயிருக்கிற ஆண்டவரே, ஆமென்.